My employment jobs dot com இந்த வெப்சைட்டில் நிறைய information கொடுத்துருக்கோம். வேலை தொடர்பான information பயன்படுத்திக்கோங்க. இந்த வெப்சைட்டோட லிங்க் நம்ம டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் இருக்குது. வேலை தொடர்புகளை ஷேர் பண்ணுங்கள். Thank you. Welcome to our channel Employment Job தமிழன் வேலை வாய்ப்புகள். இந்த YouTube channel full and full job detail, job opening, வேலை தொடர்பான information, வேலை வாய்ப்பு உள்ளது மட்டும் தான் பார்த்துருக்கோம். தொடர்ந்து பாருங்கள். இந்த வீடியோவில் ஃப்ரெஷருக்கான ஓப்பனிங் பார்க்க போகிறோம். Junior engineer verification and validation இந்த டிபார்ட்மெண்ட்டில் கம்பெனி வந்து பார்த்தீங்கன்னா Asteria aerospace aerospace இந்த கம்பெனிலேருந்து ஓப்பனிங். இது ஒரு ஃப்ரெஷருக்கான ஓப்பனிங். இந்த ஜாப் டீட்டெயில்ஸ் அண்ட் அப்ளை பண்ணக்கூடிய லிங்க் எல்லாமே நம்ம வீடியோ டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் ஷேர் பண்ணுறேன். அந்த லிங்க் கிளிக் பண்ணால் இந்த பேஜ் ஓப்பன் ஆகும். இதில் போய் டீட்டெயில்ஸ் பார்த்துக்கலாம், டேரெக்டாக அப்ளை பண்ணிக்கலாம். அபவுட் அஸ் கம்பெனி பற்றி சொல்லியிருக்காங்க. Asteria Aerospace is robotic and artificial intelligence company that develops drone based solutions to provide uh, actionable intelligence uh, from uh, aerial data. Job description கொடுத்துருக்காங்க. As junior engineer verification and validation, you will be responsible for uh, testing Asteria design or uh, code safety critical electronic used for drones to validate whether they comply with the new product development N P D. இதெல்லாம் பார்க்குற மாதிரி இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. ஸ்பெசிஃபிக் ரெஸ்பான்சிபிலிட்டிஸும் கொடுத்துருக்காங்க. Perform informal and formal testing efforts for embedded electronic hardware included P C B, communication devices, sensors, actuators, cable assemblies இதெல்லாமே கொடுத்துருக்காங்க. Review technical document specifications, Q A P, design drawing etcetera இதெல்லாமே கொடுத்துருக்காங்க. இதெல்லாமே நீங்கள் தெரிஞ்சிருந்தால் நீங்கள் அப்ளை பண்ணுங்கள். இன்கேஸ் உங்களுக்கு தெரியலனாலும் பரவாயில்ல, நீங்கள் கொஞ்சம் சர்ச் பண்ணி ரிசர்ச் பண்ணி இந்த ஜாப் டீட்டெயில்ஸ் இதெல்லாமே உங்கள் ரெஸ்யூமில் இருக்க மாதிரி நீங்கள் உங்கள் ரெஸ்யூமை ரெடி பண்ணி அனுப்புங்க. அப்போ தான் உங்க ஷார்ட் லிஸ்ட் பண்ணி interview க்காக கால்ஃபர் பண்ணுவாங்க. Troubleshoot system component failures, diagnose and report issues and performance root cause analysis இதெல்லாமே தெரிஞ்சிருக்கணும். B E B Tech in electronics, electrical இன்ஸ்ட்ருமெண்டேஷனில் கேட்டிருக்காங்க. ஸோ பிஇ பிடெக் முடிச்சவங்க பிடெக் கேண்டிடேட்டும் ட்ரை பண்ணலாம். எலக்ட்ரிக்கல் நிறைய பேர் கேட்டிருந்தாங்க ஓப்பனிங். ஸோ அவங்க பயன்படுத்திக்கோங்க. இன்ஸ்ட்ருமெண்டேஷன் பயன்படுத்திக்கோங்க. Relevant experience zero to two years experience கேட்டிருக்காங்க. ஃப்ரெஷர் அப்படி டூ இயர்ஸ் நீங்கள் ட்ரை பண்ணலாம். Relevant experience in electronic testing domain, preferably in new product development N P D அதில் கேட்டிருக்காங்க. டிசைர்ட் கேரக்டரிஸ்டிக்ஸ் எல்லாமே கேட்டிருக்காங்க. Good knowledge of analog and digital electronics, U S B இதெல்லாமே தெரிஞ்சிருக்கணும். உங்களுக்கு நல்ல ஒரு நாலேஜ் இருந்தாலே போதும், நீங்கள் ட்ரை பண்ணலாம். லொக்கேஷன் பெங்களூரு. ஸோ பயன்படுத்திக்கோங்க. உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். இதில் போய் அப்லோட் ரெஸ்யூம் சூஸ் ஃபைலில் உங்கள் ரெஸ்யூமை சென்ட் பண்ணுங்கள். தெரிஞ்சவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். தொடர்ந்து பாருங்கள். Two thousand twenty one batch கூட நீங்கள் ட்ரை பண்ணலாம். Eighteen, nineteen, twenty, twenty one current year கூட நீங்கள் ட்ரை பண்ணலாம். Two thousand twenty one batch நம்ம சேனல் ரெகுலராக ஃபாலோ பண்ணுங்கள். நிச்சயமாக உங்களுக்கு நிறைய ஓப்பனிங்ஸ் வரும், பயன்படுத்திக்கோங்க. Thank you, all the best.